பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி ஜாதகம் பற்றிய ஒரு பதிவு தான். பொதுவாக சில பேருக்கு எல்லாம் இந்த சித்தர்கள் ஆசீர்வாதம், சித்தர்கள் தொடர்பு, அமானுஷ்ய தொடர்பு, ஆன்மீக ஈடுபாடு, ஞானிகள் மகான்களின் ஆசீர்வாதம், சிவனுடைய அருள், இதெல்லாம் அதிகமாக சில பேருக்கு இருக்குது. இது எதுனாலேங்கிற விபரத்தை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்காது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஆசீர்வாதங்கள் கிடைப்பதும் கிடையாது. அதனால் சில பேருக்கு தோல்வி அடைந்து விடுகிறார்கள். இப்போ இந்த பற்றி ஒரு ஆராய்ச்சி பல ஜாதகங்களை ஆய்வு செய்து பார்க்கும்போது இந்த சித்தர்கள் தொடர்பு, இந்த ஒரு அமானுஷ்ய சக்தி யாருக்கு வருதுன்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த 9 கிரகங்களோட கூடுதலாக ஒரு கிரகம் மாந்தின்னு சொல்லுவோம். 10வது கிரகம் இருக்கின்றது இல்லையா, அந்த மாந்தி என்ற கிரகம்தான் இது போன்ற சக்திகளை கொடுக்கின்றது. அமானுஷ்யமான தொடர்புகள் எல்லாம் கொடுக்கும். அந்த அமானுஷ்ய ஆன்மீக விஷயங்களுக்கு அதிபதியே மாந்தி தான். மாந்தி கிரகத்தினுடைய தொடர்பு நம்முடைய ஜாதகத்தில் இல்லாமல் அமானுஷ்ய சக்தி எதுவும் எடுக்க முடியாது. அதனால தான் அந்த மாந்தி எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவரவருடைய குணாதிசயங்களையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் நம்ம ஓரளவுக்கு சொல்லிடலாம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் லக்னத்தில் மாந்தி பகவான் இருக்காரோ, இல்லை லக்னாதிபதியுடன் மாந்தி பகவான் இருந்தாலும் சரி, லக்னத்திலிருந்து 2, 8, 11 பாவத்தில் இருந்தாலும் சரி, இது போன்ற அமைப்புகள் இருப்பவர்களுக்கு அதிகமான சித்தர்கள், ஞானிகள், மகான்களின் தொடர்புகள், ஆசீர்வாதங்கள், அமானுஷ்ய சக்திகள், சிவனுடைய தொடர்பு, நாட்டம் ஏற்பட்டிருக்கும். இதுவும் குறிப்பாக லக்னாதிபதி அல்லது லக்னத்தில் மாந்தி இருந்தார்னா கண்டிப்பாக இவர்களுக்கு இந்த தொடர்பு, சிவனுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி மாந்தி சில இடங்கள்ல வீடுகளில் இருந்தார்னா அவரை சனியோட பையன் இல்லைங்களா, அவரை ஸ்பீட் பிரேக்குன்னு சொல்லுவோம். அவர் அந்த பாவத்திற்குரிய சில காரியங்களை அடிக்கடி தடை விதித்து கொண்டே இருப்பார். அதனால தான் அந்த மாதிரி இப்போ லக்னாதிபதியில் நம்ம சுபர்கள் தொடர்பு இருக்குது, சித்தர்கள், சிவபெருமானுடைய ஆன்மீக ஈடுபாடெல்லாம் அதிகமாக இருந்தாலும் பொதுவாக அடிக்கடி வாழ்க்கையில் ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி 2ஆம் இடத்துல மாந்தி இருக்காருன்னா தனஸ்தானம், வாக்கு, குடும்பஸ்தானத்துலேயும் ஒரு இடையூறுகள் ஏற்பட்டிருக்கும்.
மூன்றாம் இடங்கும்போது நம்ம ஒரு நல்ல முடிவெடுப்பது, இல்லைன்னா குழந்தைகள் பிறப்பதற்குண்டான காரணங்களிலே ஒரு தடையை கொடுத்து கொண்டிருப்பார். நாலாம் இடம் கை கெட்டினது வாய் கெட்டலங்கிற மாதிரி சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் மாந்தி இருக்காருன்னா அதிலே இடைஞ்சல் கொடுப்பார். ஆக ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியம், மழலை யோகம், இல்லை சந்ததியினுடைய பெருமைகள், அதில் ஒரு இடையூறு கொடுத்துட்ருப்பார். ஏழாம் இடம், ஆறாம் இடம் நோய்ஸ்தானம், எதிரிகள் பகைஸ்தானம். ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, இல்லைன்னா ஸ்பௌஸ், கணவன்னா மனைவி, மனைவின்னா கணவன், இந்த தொடர்பில் ஏதாவது சின்ன கோளாறு இருக்கும். எட்டுங்கிறது சில விரயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவார். ஒன்பது பாக்கியாதிபதி, பாக்கியங்களை அனுபவிப்பதிலே ஒரு தடைகளை விதித்து கொண்டிருப்பார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம், இல்லை உத்தியோகம், புருஷலட்சணம் சொல்கிறோம் இல்லையா, அந்த உத்தியோகத்தில் ஒரு இடையூறுகள் வந்த வண்ணம் இருக்கும். தம்பதியர்களுக்கு இதுதான் சுகஸ்தானம். ஏழாம் இடத்திற்கு நான்காம் இடம் 10ஆம் இடம். ஆகையினால அவர்களுக்கும் அந்த சுகத்தை அனுபவிப்பதிலே ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பார். 11ஆம் இடம் லாபாதிபதி, அசட் கிரியேஷன், ப்ராப்பர்ட்டி பையிங், அதுலேயும் வந்து நல்ல பவர் கொடுத்தா கூட சில பிரச்சனைகளை உருவாக்கார். 12 விரயஸ்தானம். நம்ம அயல் தேச பயணம் போகிறவங்க, அயல் தேசத்தில் பணிபுரியலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இடைஞ்சல். அதே மாதிரி செலவை அதிகப்படுத்தி கொடுத்திருப்பார். அதே மாதிரி சரியான ஒரு தூக்கம் வராது. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாந்திக்கு பரிகாரம் செய்வதற்காக மாந்தி கோயில்னு நிறைய கோயில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கோணத்துக்கு பக்கத்தில் திருவாலங்காடுன்னு ஒரு சேத்திரம் இருக்குது. அங்கே வந்து வட ஆரண்யேஸ்வரர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இது பஞ்சசபையில் ஒரு சபை. சிதம்பரம், மதுரை, குற்றாலம் மாதிரி இது ரத்ன சபை. காரைக்காலம்மையார் பேயூர் கொண்டு கைலாயம் போன இடம், சிவன் ஊர்த்துவ நடனமாடி காளியை வின் பண்ண இடம். இங்கே வந்து மாந்தியும் சனி பகவானும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது சிவனுக்காக ஒரு சிவலிங்கம் அங்கே பிரதிஷ்டை பண்ணி யாகம் ஹோமம்லாம் பண்ணங்காட்டிக்கு அவங்களுக்கு அந்த குறைகள் எல்லாம் சரியாயிடுச்சான். அவங்க இழந்த பவரும் திரும்ப பெற்றார்கள்னு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால தான் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி வரும்போதெல்லாம் ஒரு தடவையாவது அந்த மாந்தி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா சகல தடைகளும் நீங்கி சௌபாக்கியங்கள் கிடைக்க மாந்தி பகவான் அருள் புரிவார். அதே மாதிரி ஒருவர் இறக்கக்கூடிய தருணத்தில் மாந்தி தான் மெயின் ரோல். அந்த மாந்தி வந்து அந்த லக்னத்தையோ இல்லை ராகு கேதுவையோ டச் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் தான் அந்திமம் நெருங்குகின்றது, உறுதியாகின்றது என்பது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு புதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லாவற்றையும் தங்கு தடையின்றி எந்த தொந்தரவும் இல்லாமல் ஸ்பீட் பிரேக் இல்லாமல் நல்ல முறையில் எதற்காக நாம் மனிதனாக உருவாக எடுத்தோமோ அந்த பலனை நல்ல முறையிலே செய்து குடும்பத்தினருக்கும் எல்லோருக்கும் நல்லவனாக நடந்து கொள்வதற்கு மாந்தி கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருவாலங்காடு மாந்தீஸ்வரர் கோவில். அதே மாதிரி 5 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பரிகார ஹோமத்தில் கலந்துக்கிட்டீங்கனாலும் எல்லா வளமும் நலமும் கிட்டும். மாந்தியினால் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும். அதே மாதிரி இந்த சித்தர்கள் தொடர்பு, ஆன்மீகவாதிகள் தொடர்பு லக்னத்திலேயோ மாந்தி 2, 8, 11லேயோ இருக்கிறதுனாலையும் அதிகமாகும். அதே மாதிரி தான், அதனால தான் வியாழக்கிழமை அன்னைக்கே நம்ம வந்து பிரத்யேகமாக சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் சமாதிக்கும் இல்லை பெரியோர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதும் ஒரு முக்கிய பணியாக. ஏன்னா அது குருவாரமாக போச்சு இல்லையா? குருவுக்கு நாம் நன்றி கடன் செலுத்தக்கூடிய நாள். அந்த நாளையும் சித்தர்கள் வழிபாடு செய்வது, அந்த பௌர்ணமி பூஜை அன்னைக்கும் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை தரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.